வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையை ஒருவித கொடுக்கல் வாங்கல்னு சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல்னு உடனே நாம் பேங்க்குக்கிட்ட நடக்கிற கொடுக்கல் வாங்கல் போலவோ, இல்லை வட்டிக்கு வாங்குவது போலவோ, கடன் வாங்குவது போலவோ கிடையாது. அது இயற்கையில் எல்லா உயிரினங்களுக்கும் இடையே நிகழும் கொடுக்கல் வாங்கலின் அடிப்படையிலால் ஆனது. அது முழுக்க முழுக்க எனர்ஜியை மையமாக கொண்டது. நாம் எல்லோருமே பிறக்கும்போதே ஏதோ ஒன்று சாதிக்கிறதுக்காக தான் பிறக்கிறோம். ஆன்மீக கோணத்தில் நாம் ஆன்மாக்களாக இந்த உடலை எடுக்கிறோம். இந்த உடலை எடுப்பதற்கு முன்னாடியே இந்த உடல் கருவாக உருவாகும் போதே நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறோம், என்ன மாதிரி வாழ்க்கையை வாழப்போகிறோங்கிறது ஒரு விதத்தில் தீர்மானிக்கப்பட்டுடுது. ஏன்னா அந்த கரு வந்து ஆணாக இருக்கா, பெண்ணாக இருக்கா, முழு உடல் நலத்தோடு இருக்கா, இதெல்லாமே வந்து பிற்பாடு அந்த குழந்தை பிறந்து தன்னை எப்படி வெளிப்படுத்தி கொள்ளுது என்பதை பாதிக்கும். அதற்கு உதவமா உதவியாகவும் இருக்கலாம், உபத்திரமாகவும் இருக்கலாம். நம்ம பெரும்பாலான ஒரு நல்ல ஆரோக்கியமான உடலோடு தான் பிறக்கிறோம், மனதோடு தான் பிறக்கிறோம். ஆனால் அதே சமயம் அந்த உடலுக்குன்னு சில குணநலன்கள் இருக்கும், அந்த மனதுக்குன்னு சில கட்டமைப்புகள் இருக்கும். அது நம்முடைய அப்பா அம்மா அவங்க மூலமாக, நம்முடைய மூதாதையர் மூலமாக, அவர்கள் மரபணுக்கள் மூலமாக கட்டுப்படுத்தப்பட்டது. அதை கடந்து நம்மால் வளரவோ வாழவோ முடியாது. நம்ம உடல்ங்கிறது நம்முடைய எனர்ஜி எப்படி வெளிப்படணுங்கிறதுக்கு ஒரு கட்டுப்பாட்டை விதிக்குது. ஒரு தண்ணியை நம்ம வந்து ஒரு ஆற்றுலேருந்து எடுத்துகிட்டு போனோன்னா ஒரு குடம் அல்லது பக்கெட் வேணும் இல்லையா? அதை போல தான் நம்முடைய உடல். நாம் வந்து ஒரு ஆன்மாவாக எந்த வடிவமும் இல்லாமல் இருக்கோம். அதை வந்து இந்த உலகத்தில் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளணும்னா ஏதோ ஒரு உடல் மூலமாக தான் வெளிப்படுத்தி கொள்ள முடியும். ஸோ அதற்காக இந்த உடல் நமக்கு தரப்பட்டிருக்கு. நாம் வளர்ந்து பக்குவம் அடைகிற வரைக்கும் நாம் பலவித எனர்ஜிகளை நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்களிடமிருந்தும் சமூகத்திடமிருந்தும் உலகிடமிருந்தும் நாம் பெற்றுக்கொள்வோம். இப்படி வந்து ஒரு மரம் வளரும்போது அது விதையாக அது என்னவாக வளரணுமோ அதெல்லாம் அதற்குள்ளே தீர்மானிக்கப்பட்டு இருக்கு. ஆனால் அது முளைச்சி ஒரு மரமாக நிலை நிற்பதற்கும் வரை அதற்கு நிறைய உதவிகள் தேவைப்படும்.
அதைப் போல தான் நம்ம குழந்தைகளாக பெரியவர்களுடைய அரவணைப்பில் வளர்றோம். அப்போது அவர்களிடமிருந்து மற்றவர்களிடமிருந்து நம்மளுக்கு தேவையானதை நாம் கிரகித்து கொள்வோம். அப்போது நம்ம இந்த உடலுக்கு அடிப்படையாக ஒரு எனர்ஜி நம்மளுக்கு தரப்பட்டிருக்கு. அதை தவிர கூடுதலான எனர்ஜியை நாம் மற்றவர்களிடமிருந்து கிரகித்து கொள்கிறோம். இந்த கூடுதலான எனர்ஜியை நம்முடைய அதே சமயம் நம்முடைய உடலின் மூலமாக நமக்கு தரப்பட்டிருக்கும் அந்த அடிப்படையான அந்த எனர்ஜியை பக்குவம் அடைந்ததுக்கு அப்புறம் நாம் திருப்பி தரணும். அது மற்றவர்களுக்கு, சமூகத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் நாம் திருப்பி தரணும். ஒரு மரம் முழுசாக வளர்ந்ததுக்கப்புறம் அது காயாக கனியாக தன்னை வெளிப்படுத்தி கொள்ளுது. அதை போல தான் நாமளும் நாம் வளரும் வரைக்கும் மற்றவர்களிடமிருந்து நமக்கு தேவையானதை கிரகித்து கொள்ளலாம். வளர்ந்து முடிச்சதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவையோ, நம்மிடம் என்ன இருக்கோ அதை நாம் மற்றவர்களிடக்கு பகிர்ந்து கொள்ளணும். மற்றவர்களிடமிருந்து பகிர்ந்து கொள்ளாத வாழ்க்கை வந்து முழுமையானதாக இருக்காது. ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா, நம்மளுக்கு இருபது வயசாக இருக்கலாம், அறுபது எழுபது வயசாக இருந்தாலும் நாம் முழுசாக எதையும் யாருக்கும் தருவதே கிடையாது. மீறிப்போனால் நம்ம குடும்பத்தினருக்கு தருவோம், குழந்தைகளுக்கு தருவோம், நண்பர்கள் உறவினர்களுக்கு தருவோம். எப்போதாவது அதாவது வெள்ளம், போர் இது போன்ற நெருக்கடிகள் வந்தால் மற்றவர்களுக்கும் உதவுவோம். அதை கடந்து நாம் யாரும் பெருசாக எது யாருக்கும் எதையும் பகிர்ந்து கொள்வது கிடையாது. இன்ஃபேக்ட் நாம் நிறைய பெற்றுக்கொண்டே தான் இருக்கோம். அறுபது எழுபது வயசுலேயும் நம்மளுக்கு ஏதாவது தேவைப்படுது. மற்றவங்க நம்மளை கவனிச்சிக்க வேண்டியது இருக்குது, நம்ம உடல் நலத்தை பாதுகாக்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா மற்றவரிடமிருந்து எதையாவது எதிர்பார்த்து கொண்டு எதையாவது தேவைப்பட்டு கொண்டே இருந்ததுன்னா நாம் வளரலைன்னு பொருள். உண்மையாக வளர்ந்த மனிதர், பக்குவமான மனிதர், முதிர்ச்சி அடைந்த மனிதர் அப்படின்னா அவர் யாரிடமிருந்தும் எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டார். நம்ம இயல்பு வாழ்க்கைக்கு நம்ம தினசரி தேவைகள் இருக்குது. உடை, உணவு போன்றவை எல்லோருக்குமே தேவை. அது தினசரி வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அது நம்ம பெற்றுக்கொண்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதை கடந்து நம்ம என்ன செய்கிறோம் யோசிச்சு பாருங்க. உலகில் உள்ள உயிரினங்களில் மனிதன் மட்டும்தான் எதையும் யாருக்கும் தருவதே கிடையாது. சேர்த்துக்கிட்டே போயிட்டுருக்கோம். அதுதான் நம்மிடம் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாவற்றுக்குமே காரணம். இப்போ இந்த படத்தில் வந்து எப்படி எனர்ஜி தயாரிக்கப்படுது, பகிர்ந்தளிக்கப்படுதுங்கிறத விளக்கி இருக்கேன். இப்போ எனர்ஜியை வந்து தாவரங்கள் சூரியனிடமிருந்தும் கிரகித்து கொள்ளுது, பூமியிடமிருந்தும் கிரகித்து கொள்ளுது. பூமியிடமிருந்து தண்ணீர், ஊட்டச்சத்தை தவிர வெப்பம், பூமியில் வெப்பம் இருக்குது, இதையெல்லாம் அது கிரகித்து கொள்ளுது. சூரியன் வந்து என்ன செய்யுதுன்னா, அந்த வெப்பநிலையினால் அந்த இலையில் இருக்கும் தண்ணீர்கள் ஆவியாகும் போது அப்போது ஒரு வெற்றிடம் உருவாகுது. அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு மண்ணில் இருந்து வேண்டிய ஈரப்பதத்தை வேர்கள் உறிஞ்சி மேலே அனுப்புகின்றன. இது ஒரு சுழற்சி மூலமாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ இலையிலிருந்து வெளியேறும் நீர் வந்து ஆவியாகி மேகமாக மாறுது. அந்த மேகம்தான் மழையாக பெஞ்சு திருப்பியும் மண்ணுக்குள்ளே வரும். அது வரும்போது மண்ணுக்கு தேவையான ஊட்டச்சத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு வரும். இப்போ மண் வந்து செழுமையாகுது. அந்த செழுமையை அந்த மண்ணும் தண்ணீர் மூலமாக பெற்றுக்கொண்ட ஊட்டச்சத்து போன்றவற்றை அது மீண்டும் தாவரங்களுக்கு தருது. அடிப்படையில் உயிரினங்களில், அதாவது நம் மனிதன் ஆறு அறிவு கொண்டவன்னா தாவரங்களுக்கு ஓர் அறிவுன்னு தான் சொல்ல முடியும். அந்த ஓரறிவு கொண்ட தாவரம் இயற்கையோடு இயைந்து இருக்கும் அளவு கூட ஆறு அறிவு கொண்ட மனிதன் இயற்கையோடு இயைந்து இருப்பது கிடையாது. அறிவு கூட கூட நாம் நம்மை அறிவை கொண்டு இயற்கையிலிருந்து துண்டித்து கொள்கிறோம். நம்மை ஒரு தனிப்பட்ட மனிதராக, உயிராக கருதுகிறோம். மனிதனுக்கு சிந்திக்கும் திறன் இருப்பதால் அதை கொண்டு தன்னை, மற்றவர்களை, சூழலை கட்டுப்படுத்தும் திறன் இருப்பதால் மற்றவர்களை கட்டுப்படுத்தி நமக்கு தேவையான எனர்ஜியை நாமளே உருவாக்கி கொள்ளாமல், கிரகித்து கொள்ளாமல் மற்றவர்களிடமிருந்து உறிஞ்சி மற்றவர்களை சுரண்டி வாழறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவன் எவ்வளோ பணக்காரனாக இருக்கானோ, எந்த அளவுக்கு மற்றவர்களிடமிருந்து ஏதாவது அவனுக்கு தேவைப்படுதோ அந்த அளவு ஒரு மனிதன் வந்து மற்றவரிடமிருந்து எனர்ஜியை சுரண்டி வாழ்ந்து கொண்டிருப்பான்னு அர்த்தம். அது வந்து பணமாக இருக்கலாம், ஒரு உளவியல் உதவி தேவையாக இருக்கலாம், இல்லை அன்பு ஆறுதலாக இருக்கலாம், வீடு, வேலை, வசதி போன்றவையாகவும் இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துக்காக நாம் யாரையாவது சார்ந்திருந்தோம் அப்படின்னா நாம் முழுசாக வளரலைன்னு அர்த்தம். அப்போது அதை எப்படி செய்யணும், அதை எப்படி சரி செய்து கொள்வது, சமநிலைக்கு கொண்டு வருவது, அதை நாம தான் கண்டுபிடிக்கணும். அது எடுத்த உடனே நடந்துராது. அது பல்வேறு விதங்களில் நாம் முயற்சி செஞ்சு, தவறுகள் செஞ்சு, அவற்றின் மூலமாக கற்றுக்கொண்டு வரணும்.
இந்த சேனலுக்காக நான் கிரியேட் பண்ண லோகோக்களை பல விதங்களில் விளக்கியிருக்கேன். என்னுடைய மனநிலை, என்னுடைய பக்குவம், என்னுடைய வளர்ச்சி போன்றவற்றிற்கேற்ப ஏதாவது ஒரு மாறுதல் செய்து கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அதன் அடிப்படையில் எனக்கு மிகவும் திருப்தி தருவதாக இப்போது இந்த லோகோ இருக்குது. இப்போது நான் என்னும் எண்ணம் அது எங்கே நம்மளுக்கு உருவாகுது? மூளையிலா, நம்முடைய உடலிலா? இதை நம்ம யோசிக்கணும். நாம் நம்ம மூணு தளத்தில் இயங்குகிறோம். நம்ம பலரும் சிந்திப்பவர்களாக இருக்கலாம். அப்போ வெறும் மூளையை மட்டுமே பயன்படுத்துகிறோம். சிந்தனையை வந்து நாம் சொல்லாக வெளிப்படுத்தலாம், செயலாக வெளிப்படுத்தலாம். அப்போ வந்து மூளையோட நம்ம உடலையும் உபயோகிக்கிறோம். இப்போ வெறும் சிந்தனை என்பது எண்ணத்தின் ஒரு செறிவான வடிவம்னு சொல்லலாம். எண்ணம்னா மனசில் ஏதோ ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ இதை பேசிக்கிட்டு இருக்கேன், பின்னாடி ஒரு சத்தம் கேட்குது, கா டைம் என்ன ஆச்சுன்னு தோணுது, வெளிச்சம் வந்திருக்கான்னு எட்டி பார்க்குறேன். ஸோ ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எண்ணங்கள். இப்போது இதை எல்லாத்தையும் கோர்வையாக கனெக்ட் பண்ணுறேன்னு வைங்க. இது சத்தம் கேட்குது, சத்தம் கேட்டோடனே என்ன நேரமாச்சு, விடிஞ்சிருக்கான்னு பார்க்குறேன். பார்த்தோன்னே ஞாபகம் வருது, ஐயோ இன்றைக்கி திங்கக்கிழமை வேலைக்கு போகணுமா அப்படின்னு எந்திரிச்சு தயார் செய்கிறேன். அப்படின்னா நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ஒரு சிந்தனையாக மாறி, அதாவது ஒரு சொல்லாக மாறி ஒரு செயலாக வெளிப்படுது. அப்போது அதெல்லாம் நாம் எப்படி செய்கிறோங்கிற தெளிவு நம்மளுக்கு இருக்கணும். வெறுமனே சிந்திச்சுக்கிட்டே இருந்தால் எதுவும் நடக்காது. சிந்தனை வந்து சொல்லாக மாறணும். சிந்தனைங்கிறதே ஒரு சொல்லுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எண்ணங்கள் வந்து ஒரு தெளிவற்று இருக்கும். அவற்றை கோர்வையாக தொகுத்து கொள்ளும்போது சிந்தனை உருவாகுது. அந்த சிந்தனை வந்து நாம் செயல்படுத்துகிறோம். இப்போ அதை தான் அந்த முன்னாடி படத்தில் சொல்லியிருந்தது போல், நம்முடைய எண்ணங்கள், சிந்தனை, நாம் எதை குறித்து சிந்திக்கிறோம், ஏன் சிந்திக்கிறோம், அதுதான் வந்து அந்த மரத்தின் இலைகளில் இருக்கும் அந்த தண்ணீரை நீராவி போல வெளியேற்றுது. இப்போ சூரியன் வந்து நாம் தண்ணீரை மேலே உறிஞ்சுவது போல நம்முடைய சிந்தனை வந்து நம்மை மேலே உயர்த்தணும். ஏன்னா நம்ம பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா உடலில் நிறைய எனர்ஜி தேங்கி கிடக்கு. நாம் சாப்பிடும் உணவு, நாம் சாப்பிடும் அளவுக்கு ஏற்ப நாம் எதையுமே செய்வது கிடையாது வேலைகளை. அப்போ அந்த மிச்சமாகிற எனர்ஜி என்ன ஆகுது? உடலில் தேங்கி கிடக்கு. அதுதான் உடல் பருமன், வேறு பல பிரச்சனைகளையும் நமக்குள்ளே உருவாக்குது.
நாம் இன்றைக்கு வந்து யாருமே வீட்டு வேலைகளையோ எந்த வேலையுமே உருப்படியாக செய்வதே கிடையாது. பெரும்பாலான நேரங்களில் சும்மா இருக்கிறோம். கிரைண்டர், மிக்சியிலிருந்து எல்லா வசதிகளும் நம்மளுக்கு இருக்குது. சோம்பலாக எதுவும் செய்யாமல் இருக்கிறது தான் நாகரிகம். அதுதான் ஒரு வசதி வாய்ப்புக்கான அடையாளம்னு நாம் நினைக்கிறோம். நம்ம நிறைய வேலை செஞ்சோம்னா அது ஒரு வாழ தெரியல அப்படின்னு தான் நினச்சிக்குவாங்க. ஏன்னா இதுக்கு வேலைக்காரங்க இருக்காங்க, நம்ம எதுக்கு இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் நாம் நினைக்கிறோம். ஆனால் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான அடிப்படை வேலைகளை, நம்ம உணவு தயாரிப்பது, நடப்பது, நமக்கு தேவையான விஷயங்களை நாமே செய்து கொள்வது போன்ற எளிய விஷயங்கள் நாம் செஞ்சு கொண்டு இருந்தாலே நம்ம உடலோட தொடர்பில் இருப்போம். உடலின் மூலமாக எனர்ஜி வெளியேறிக்கிட்டு இருக்கும். ஆனால் யாருமே இன்றைக்கு எந்த வேலையுமே செய்வது கிடையாது. உட்காந்து டிவியை பார்த்துக்கிட்டு, சினிமாவை பார்த்துக்கிட்டு, எதையாவது படிச்சுக்கிட்டு, செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ பெரும்பாலான நேரங்கள் நாம் சும்மா தான் இருக்கோம். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த எனர்ஜி உடலில் தேங்கி போயிட்டே இருக்குது. அப்போது அந்த எனர்ஜியை வந்து அதை மடைமாட்டணும் அப்படின்னா சிந்தனை அவசியம். சிந்தனை நாமளாக தான் சிந்திக்கணும். இல்லை நம்ம சுற்றி இருப்பவர்கள் நம்மளை சிந்திக்க வைக்கணும். ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், சிக்கல்கள் போன்றவை நாம் சிந்திக்கும் பொருட்டு தான் உருவாகின்றன. அதற்கு நாமளாக சிந்திக்கும்போது நம் நம்முடைய மூளை செயல்படும், எனர்ஜி செயல்படும். இப்போ நம்முடைய சிந்தனையை கொண்டு நமக்கான தீர்வை நாமளாக கண்டுபிடித்து கொள்ள முடியும். ஆனால் நாம் சிந்திப்பதே கிடையாது. நாம் என்ன என்ன பண்ணுறோம்? பிரச்சனை அப்படின்னா உடனே ஏதாவது உதவியை எதிர்பார்க்குறோம். யார் என்ன சொல்லியிருக்காங்க, ஏதாவது உதவுவாங்களா, அது வழிகாட்டுவாங்களான்னு பார்க்குறோம். உடனே அவங்களுடைய உதவியை நாம் எடுத்துக்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா நம்முடைய மூளை வந்து முழுசாக செயல்படுவதே கிடையாது. இப்போ ஆற்றல் என்ன இருக்குன்னா உடல்லையே தேங்கி போயிருக்கு. உடலில் இருந்து செயல்கள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் வெளியேறுது, சொற்கள் மூலமாக கொஞ்சம் வெளியேறுது. இப்போ பெரும்பாலான எனர்ஜி நம்ம உடலில் தேங்கி போயிருக்கு. அதுதான் நம்முடைய நோய்களுக்கு முக்கியமான காரணம். துக்கத்துக்கும் அதுதான் காரணம். ஏன்னா எனர்ஜி சரியாக செயல்பட்டாதான் நாம் மகிழ்ச்சியாக உணர்வோம். இப்போ இதை நம்ம புரிந்து கொள்ளணும். நாம் நம்மளை கவனிக்கணும். நம்முடைய எனர்ஜி எந்த இடத்துலேருந்து அதிகமாக செயல்படுது? மூளை மூலமாகவா, சிந்தித்தல் மூலமாகவா, கனவு கற்பனை போன்றவற்றின் மூலமாகவா, இல்லை செயலின் மூலமாகவா, உடலின் மூலமாகவான்னு பார்க்கணும். ஏன்னா உடல் மூலமாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறந்தா எனர்ஜியை வந்து செலவிட முடியும். ஆனால் நம்மளால் சிந்திக்கும் திறன் இருக்காது. உடல் உழைப்பால் செயல்படுபவர்களை பாருங்கள், நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு சிந்தனை திறன் இருக்காது.
இப்போ அந்த விதமான வாழ்க்கை முறையும் சரி கிடையாது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் எல்லோருமே சிந்திக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கோம். ஏன்னா இன்றைய வாழ்க்கை முறை அப்படிப்பட்டது. இன்னொரு பக்கம் உடல் உழைப்பு இல்லாமல் வெறும் சிந்தனை, கனவு, கற்பனை மூலமாகவே வாழ்பவர்களும் இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு வந்து அவங்களோட மூளை அதிக அளவு செயல்படும், அவங்க உடலில் போதுமான எனர்ஜி இருக்காது. இப்போ இரண்டு வகைப்பட்டரும் பார்த்திங்கன்னா நிறைய நோய்வாய்ப்படுவாங்க, நிறைய சிக்கல்கள் உருவாகும். ஏன்னா முதல் வகையினருக்கு உடலில் அதிகப்படியான எனர்ஜி தேங்கி இருக்கும். தேங்கி இருக்கும் எனர்ஜிகள் தான் மன அழுத்தம், கேன்சர் இது போன்ற பிரச்சனைகளை உருவாக்கும். ஏன்னா எனர்ஜி செயல்படாத போது அந்த தேங்கி இருக்கிற எனர்ஜி எங்கே வெளியில் போகும்? அப்போது வந்து அது வந்து உள்ளுக்குள்ள உடலுக்குள் ஆழத்தில் ஊ ஊடுருவி செல்கள் வழியாக செயல்படும். அப்போது அந்த அதிகப்படியான எனர்ஜியை எப்படி கையாளுறதுன்னு தெரியாமல் செல்கள் தான் போக்கில் தானாக வளர்வது தான் புற்றுநோய்க்கான காரணம். இப்போ இது நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொரு இன்னொரு பக்கம் நாம் நிறைய சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்முடைய உடல் ஆரோக்கியமானதாக இருக்காது. ரொம்ப நோஞ்சானாக இருக்கும். ஒழுங்காக சாப்பிடுவதில் கவனம் செலுத்த மாட்டோம். சாப்பிடுவது ஒழுங்காக ஜீரணமாகுதா என்னன்னு தெரியாது. ஸோ அதன் காரணமாகவும் நம்ம நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையெல்லாம் நாம தான் கவனித்து சரி செய்து கொள்ளணும். இப்போ அதன் அடிப்படையில் தான் வெறுமனே வந்து வெள்ளை கருப்பு அப்படின்னு யோசிக்காமல் வேறு கோணங்களில் யோசிக்கணுங்கிறக்காக தான் நான் இந்த புது லோகோவை உருவாக்கியிருக்கேன். ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இதுவும் மாறும். இது நாலஞ்சு மாதத்தில் ஏகப்பட்டது உருவாக்கியாச்சு, இன்னும் மாறும். வாழ்க்கை என்பதே அப்படி தான் மாறிக்கொண்டே இருக்க வேண்டியது தான். ஒரு விதத்தில் இப்போ நான் இதை பேசுவதன் மூலமாக, இந்த எண்ணங்களை வெளிப்படுத்துவதன் மூலமாக எனக்குள்ளே இருக்கிற எனர்ஜியை நான் வெளிப்படுத்துகிறேன். அப்போ உள்ளுக்குள்ளே ஒரு வெற்றிடம் உருவாகுது. அந்த வெற்றிடத்தில் ஒரு புதிய சிந்தனை, புதிய ஐடியா, புதிய திட்டம் ஏதாவது ஒன்று வந்து சேரும். இப்போ இதுதான் அந்த மரத்தில் நான் சொன்ன உதாரணமாக வச்சு நான் சொன்னது. ஏன்னா நம்முடைய முதல்ல ஒரு ஐடியா உருவாகுது. அந்த ஐடியா வந்து நம்முடைய எனர்ஜியை வந்து செயல்பட வைக்குது. அப்புறம் அந்த எனர்ஜி வந்து ஒரு செயலாக வெளிப்படுது. இப்போது அந்த ஐடியாவும் வெளியில் போயிருச்சு, எனர்ஜியும் வெளியில் போயிருச்சு. இப்போ சூரியன் வந்து அந்த இலையில இருந்து அந்த தண்ணீரை உறிஞ்சி எடுப்பது போல தான் சிந்தனை வந்து ஐடியாவை ஜென்ரேட் பண்ணுது. ஐடியா வந்து செயலை தூண்டுது. செயலை வந்து உடல் மூலமாக செய்கிறோம். இப்படி தான் நாம் நம்மளை வெளிப்படுத்தி கொள்ள முடியும், நம்மளை புரிந்து கொள்ள முடியும்.
நாம் அப்படி நம்மளை வெளிப்படுத்தி கொள்வதன் மூ வந்து மற்றவர்களுக்கும் பயன்பாட்டதாக இருந்ததுன்னா, உபயோகமாக இருந்ததுன்னா, அதுதான் வாழ்க்கையில் நிறைவு தரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எனர்ஜி எல்லாரும் பகிர்ந்து கொண்டே ஆகணும். எனர்ஜி சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. குழந்தைகளை பாருங்கள், அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு கத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அதன் மூலமாக தன்னிடம் இருக்கும் எனர்ஜியை வெளியேற்றுறாங்க. ஆனால் அந்த எனர்ஜிக்கு எந்தவித பயனும் கிடையாது. ஏன்னா அது அப்படியே எந்த வடிவமும் இல்லாமல், உருவமும் இல்லாமல் அப்படியே வீணாக போகும். ஆனால் அவங்க அதன் மூலம் நிறைய கற்றுக்கொள்வாங்க. ஓடுவாங்க, ஆடுவாங்க, கத்துவது மூலமாக அவங்கள் பல்வேறு திறமைகளை வளர்த்து கொள்கிறாங்க. இப்போ நாம் என்ன செய்கிறோம்? நம்ம வாழ்க்கையிலிருந்து நாம் எதை கற்றுக்கிறோம்? இதை நாம தான் கவனிக்கணும். நம்ம எல்லாருமே வந்து வாழ்க்கை மேம்படணும், இன்னும் நன்றாக வாழணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணுங்கிற எண்ணமும் எதிர்பார்ப்பும் இருக்குது. அதற்கேற்றபடி நம்முடைய வாழ்க்கை இருக்கா? நாம் எப்போவுமே கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. அதே போல் எப்போவுமே வாங்கி கொண்டே இருக்கவும் முடியாது. அந்த இரண்டுக்கும் இடையில் ஒரு சமநிலை இருக்கும்போது தான் வாழ்க்கை வந்து ஒரு நிதானத்துக்கு வரும், ஒரு தெளிவு கைகூடும். நாம் வாங்கிறவங்களா கொடுக்கிறவங்களா நம்ம தான் கவனிக்கணும் அதை. சில சமயம் கொடுக்கும்போது அதனால் என்ன பயன்கிறது தெரியாது. மழை பெய்யுதுன்னா அதனால் என்ன நடக்கும்னு தெரியாது. அதே போல தான் இப்போ நான் இந்த காணொலியை உருவாக்குறேன்னா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. நாம் என்ன நடக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா எதையும் செய்யவும் முடியாது. முன்னரே சொன்னது போல் இப்போ இந்த காணொலியை உருவாக்குவதன் மூலமாக என்னுடைய மனதில் இருக்கும் சில ஐடியாக்கள், சில எண்ணங்கள் வெளிப்படுகின்றன. அது இன்னொரு புது ஐடியா, திட்டங்கள் ஏதாவது உருவாவதற்கு உதவியாக இருக்கும். அவ்வளவுதான். ஒரு செயலை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் அதன் மூலமாக என்ன நிகழப்போகுதுன்னு. எதையும் செய்யாமல் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா எதையும் உருப்படியாக செய்ய முடியாது. அதே சமயம் என்ன ஏதுன்னு சிந்திக்காமல் எதையாவது செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் நாம் உருப்படியாக எதையும் செஞ்சிருக்க மாட்டோம். இதெல்லாம் கவனித்து எப்படி வாழணும், எப்படி வாழ்க்கையை சரி செய்து கொள்ளணும்னு நாம தான் கண்டுகொள்ளணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.